ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Babys gallery. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், இங்கே எல்லாரும் நல்லா இருக்கோம். கல்யாணத்துக்கு குடும்பத்தோடு நாங்கள் கிளம்பிட்டோங்க. நேற்று ஹல்தி ஃபங்க்ஷன் சூப்பராக முடிஞ்சிச்சு, அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி இன்றைக்கி கல்யாணத்துக்கு நாங்கள் ஃபேமிலியோடு கிளம்பிட்டு இருக்கிறோம். கல்யாணமும் நல்ல விதமாக அமையணுன்ட்டு நம்ம துவா செஞ்சுக்குவோம் இன்ஷா அல்லாஹ். ஆமாங்க, கல்யாணத்துக்கு கிளம்புறது அது ஒரு வைபுங்க. சூப்பராக இருந்துச்சு. ஃபேமிலியாக நல்லா ஒரு என்ஜாய்மெண்ட்டாக எல்லாம் கல்யாணத்துக்கு கிளம்புனோம். ஈசிஆரில் தாங்க இருக்குது. பெரிய ஏசி மாலு, நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க மண்டபம். ஈசிஆர் லைன்லேயே தாங்க இருக்குது அந்த மண்டபம். ஸ்டார் ரெசிடென்சின்ட்டு மண்டபம், ஏசி மால் தான். சூப்பராக இருந்துச்சு. ரெண்டு நாளாக அங்கே செம்ம என்ஜாய் பண்ணோம் நாங்கள். சூப்பரான மாலுங்க. நல்லா கவனிச்சாங்க. கேட்ரிங் கேட்ரிங்லேயும் நல்லா சூப்பராக கவனிச்சாங்க. பெண் வீட்டாரும் சூப்பராக எல்லாரையும் கவனிச்சாங்கங்க. நாமளும் அந்த மணமக்களை நம்ம வாழ்த்திக்குவோம். மண்டபத்தை ரீச் பண்ணியாச்சு. சூப்பரான மண்டபம், ஏசி மஹாலு. Welcome பண்ணாங்க. உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம் நாங்கள். போனோடனே காலை டிஃபன் சாப்பிட சொல்லிட்டாங்க. உள்ளே என்ட்ரானோடனே டிஃபன் சாப்பிட சொல்லிட்டாங்க. சூப்பரான அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. கேட்ரிங் சர்வீஸு சூப்பராக இருந்துச்சுங்க. எவ்வளோ ஒரு நீட்டாக வச்சுருக்காங்க பாருங்கள். டைனிங் ஹாலை சூப்பராக இருந்துச்சு, நீட்டாகவும் இருந்துச்சு. ஹேண்ட் வாஷ் பண்ணியாச்சு. ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு எல்லாம் டிஃபன் சாப்பிட உட்காந்தாச்சு. பிள்ளைங்கள்லாம் இட்லி கேட்டாங்க. இட்லி வடை பொங்கலும் இருந்துச்சுங்க. பொங்கல் வேணான்றுச்சுங்க பசங்க. சரி, அவங்களுக்கு இட்லி வடை சாம்பார் போட்டுக்கிறேன்னு சொன்னாங்க. அதனால் சாம்பார் ஊற்றியாச்சு. தேங்காய் சட்னி வேணான்னு சொன்னாங்க. சூப்பராக இருந்துச்சு காலைல டிஃபனு. சரி, பிள்ளைங்களுக்கெல்லாம் நம்ம வச்சு கொடுத்துட்டு அப்புறம் நாங்களும் உட்காந்துட்டோங்க. எங்களுக்கு வடை பொங்கல் நாங்கள் கேட்டோம். பொங்கல் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. பொங்கலுக்கும் சாம்பாருக்கும் செம்மையாக இருந்துச்சுங்க காம்பினேஷனு. தேங்காய் சட்னியும் நல்லா இருந்துச்சு. காலை டிஃபன் அல்ஹம்துலில்லாஹ் நல்ல விதமாக முடித்தோம். சாப்பிட்டாச்சுங்க. பொங்கல் சூப்பராக இருந்துச்சு. பொங்கல் சாப்பிட்டுட்டு இட்லியும் வச்சு சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு. சூப்பராக சர்வீஸ் பண்ணாங்க கேட்ரிங். சாப்பிட்டுட்டு ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் மேரேஜ் ஹாலு. அப்புறம் ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போயிட்டோம். எல்லாம் லிஃப்ட் வசதியெலாம் உண்டு. சூப்பராக இருந்துச்சு. எவ்வளோ சூப்பராக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஹல்திக்கு ஒரு டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க, மேரேஜ்க்கு ஒரு டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. ஆமாங்க, பொண்ணுக்கு சைன் வாங்க வந்தாங்க. என்னென்னா, இந்த மகருக்கு இந்த மணமகனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதமான்னு கேட்டு தாலி கட்டியாச்சு. அதுக்கு பிறகு கல்கண்டு, கஜ்ரா, அப்புறமேல் பொட்டுக்கடலை, கல்கண்டு எல்லாம் கொடுத்தாங்க. அப்புறம் ஒரு சின்னதாக ஒரு ஃபன் ஒன்று வச்சாங்க. மாப்பிள்ளையோட தோழன்கள் பொண்ணு வந்து தான் மாப்பிள்ளையை அழைச்சிட்டு போகணுன்னு சொல்லி அப்புறம் போய் பொண்ணு போய் மாப்பிள்ளையை அழைச்சிட்டு வந்தாங்க. அதெல்லாம் நல்லா இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு. அப்புறம் பொண்ணோட தலையில் வச்சு மாப்பிள்ளை ஒரு ஒரு உறுதிமொழி கொடுத்தாங்க.
எந்த ஒரு இன்பம் துன்பமும் எது இருந்தாலும் எல்லாத்துலேயுமே நம்ம ஒத்துமையாக இருக்கணுன்ட்டு அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு உறுதிமொழி கொடுத்தாங்க. அது பார்க்க நல்லா இருந்துச்சு. அவங்களுக்கு நம்மளும் துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ், நல்லவமாக இருக்க. ஆமாங்க, எல்லாம் முடிஞ்சிச்சு அல்ஹம்துலில்லாஹ். அப்புறம் டைனிங் ஹாலுக்கு வந்தோம். ஆமாங்க, பிரியாணிங்க. கல்யாணம்னாலே பிரியாணி தானேங்க ஸ்பெஷல். பிள்ளைங்களுக்காக ஃபஸ்ட்டு சாப்பாடு வச்சாச்சு. பிள்ளைங்கள்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிருச்சோம். சூப்பராக இருந்துச்சுங்க பிரியாணி. சரி, பிள்ளைங்களுக்கெல்லாம் வச்சு கொடுத்துட்டு அப்புறம் நாங்களும் உட்காந்தாச்சு. சூப்பராக இருந்துச்சுங்க பிரியாணி. மெட்ராஸ் பிரியாணினாலே அது ஒரு செம டேஸ்ட்டாக இருக்கும். ப்ரெட் அல்வா வச்சாங்க, ரைத்தா வச்சாங்க, கத்திரிக்காய் பச்சடி வச்சாங்க. மோஸ்ட்லி சென்னையில் வந்து தால்ச்சா இருக்காது, நம்ம ஊர் சைடு தான் தால்ச்சா இருக்கும். சென்னை சைடு அவ்வளோவா தால்ச்சா வைக்க மாட்டாங்க, ரேர் தான். சரி, பிரியாணி வர வரைக்கும் என்னால் வெயிட் பண்ண முடியலங்க. ப்ரெட் அல்வா கொஞ்சம் டேஸ்ட் பண்ணேன், செம சூப்பராக இருந்துச்சு. யாருக்கெல்லாம் ப்ரெட் அல்வா பிடிக்கும்? ஹை, பிரியாணி வந்துருச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு, பார்க்கவே அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க. யாருக்கெல்லாம் பிரியாணி பிடிக்கும்? பிரியாணி லவர்ஸ் அதிகமாக இருப்பீங்க. உங்களெல்லாம் பார்க்க வச்சு நான் சாப்பிட போகிறேன். எனக்கு மனசு கஷ்டமாக தான் இருக்குது. கொஞ்சம் ரைத்தா பிச்சு வச்சுக்கோங்க, கொஞ்சம் மட்டன் பீஸ் கொஞ்சம் பிச்சு வச்சுக்கோங்க, கொஞ்சம் சிக்கன் பீஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு கைப்பிடி சாப்பாடு எடுத்துக்கோங்க. எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். இது பிரியாணி லவர்ஸ்க்கு மட்டும்தான் தெரியும் இதோட டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குங்க உங்களெல்லாம் பார்க்க வச்சு சாப்பிட்றது. சரிங்க, சாப்பிட்டாச்சு அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கு பிறகு ஈவினிங் ஒரு சின்ன கேம் வச்சுருந்தாங்க பொண்ணு மாப்பிள்ளைக்கு. அதுவும் ஃபன்னாக நல்லா இருந்துச்சு. மாப்பிள்ளையும் பொண்ணும் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. அதை பார்க்கும்போது எங்களுக்கும் சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்க நல்லவமாக வாழ நம்ம அல்லாட்ட துவா செய்வோம். அப்புறம் பாலும் பழம் கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு கேக் கட் பண்ணாங்க. செம ஃபன்னாக போச்சு. அதுக்கு பிறகு ஈவினிங் டீ வந்துச்சு. கரெக்டாக எப்படி எப்படி கவனிக்கணுன்ட்டு கேட்ரிங் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஈவினிங் டீ சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோங்க. ஈஸியாக பாருங்கள், ஈவினிங் ஆகிடுச்சு நாங்கள் வரத்துக்கு. சூப்பராக இருந்துச்சுங்க. நல்லவமாக கவனிச்சாங்க பெண் வீட்டாருங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை நல்லா சூப்பராக கவனிச்சாங்க. மண்டபத்துக்கு உறவினர்களுக்கெல்லாம் பாய் சொல்லிவிட்டு நாங்கள் கிளம்பிட்டோங்க. ஸ்டார் கேட்ரிங் சூப்பராக thanks சொல்லுங்க சொல்லிட்டு தாங்க வந்தோம். சூப்பராக கவனிச்சாங்க. மணமக்களை நம்ம இன்ஷால்லா நல்லவிதமாக வாழ்த்துவோம். அவங்க நீடோடி வாழ நம்ம வாழ்த்துவோம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.